ஒரு நாள் இல்லைன்னா அதிகபட்சம் ரெண்டு நாள் வந்து வெயிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் மற்ற முட்டைகள் எல்லாமே நீங்கள் எடுத்து வைக்கலாங்க. டேமேஜ் ஆயிருன்னு வைங்களேன், ஃபுல்லாக அந்த அடையை வந்து ஃபுல்லாக கீழே கமுந்துரும். கொண்டு போய் அந்த அடையில வச்சு ஒரு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூடையை வச்சு கமுத்திடுறாங்க. வணக்கங்க, இது நம்ம Gugan Vivasaye YouTube channel. நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டான டாபிக்ங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான டாபிக்ங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஃபார்மை வந்து நம்ம ஒரு கரெக்டான இதாக கொண்டு போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு எக் கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியங்க. ஏன் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எக் எடுத்து வைக்கிறது, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கோழிக்கு அடை வைக்கிறது, இதை பற்றி வந்து கொஞ்சம் டீப்பாக சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்ங்க. அதாவது ஒரு ஃபார்மோட பேசிக்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீ வந்து நீங்கள் கோழியில் தான் அடை வைக்கிறீங்க அப்படின்னா கம்பல்சரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நிறைய ட்ராபேக்ஸ்லாம் நீங்கள், அதாவது என்ன சொல்கிறதுனா நிறைய பிரச்சனைகளை வந்து நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. நிறைய ட்ராபேக்ஸ் இருக்குங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா சொல்கிறேன்னு வைங்களேன். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கோழிகள் விடுற முட்டைகளை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக அந்த கோழி முட்டை விட்டு ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ள நீங்கள் கலெக்ட் பண்ணிட்டு வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிடணுங்க. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாமா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக வெளியே வைக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாகவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பானை இருக்குன்னா அதில் மணலை போட்டு அதில் வைக்கலாமே தவிர நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். அது போக நீங்கள் சும்மா நார்மலான ஒரு டெம்பரேச்சரில் வச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் நார்மல் அட்மாஸ்பியர் டெம்பரேச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கரு கூடி அந்த முட்டைகள் வந்து பொரிக்காமல் போகிறக்கு வாய்ப்பு இருக்குங்க. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லா முட்டைகளுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கலெக்ட் பண்ணுறப்பயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க் பண்ணி வச்சுருங்க. இல்லை மார்க் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னாலும் கடைசியாக நீங்கள் முட்டை எல்லாமே வச்சது, அதாவது அடை வைக்க போகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணி வச்சுருங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா மற்ற கோழிகள் வந்து உள்ளே ஏதாவது முட்டை வச்சிருச்சு அப்படின்னா கூட நம்ம அதை டெய்லி நம்ம எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா அடை கோழிகளை ரெகுலராக வந்து நம்ம வாட்ச் பண்ணணுங்க. முட்டைகள் கரெக்டாக வச்சிருக்கா, இல்லை ஏதோ ஒரு முட்டையை உடச்சிருச்சா, இல்லை வேறு கோழி ஏதாவது முட்டை உள்ள வச்சிருச்சா அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம ஒரு கோழி அடை வைக்கிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்னொன்று ஒரு இதில் என்ன சொல்கிறேன்னு வச்சுங்களேன், இப்போ நம்ம வைக்கிற கோழி வந்து பார்த்தீங்கன்னா முட்டை விட்டது வேறு இடமா இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வைக்க போகிற அடை வந்து வேறு இடமா இருக்கும். அப்படிங்கும்போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கோழி வந்து நீங்கள் அந்த நீங்கள் வைக்க போகிறீங்க பார்த்தீங்களா அடை, அந்த இடத்துல கொண்டு நீங்கள் வைக்கும்போது கோழி கொண்டு விடும்போது அடை படுக்காது. அப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா எல்லா முட்டைகளும், அதாவது அந்த கோழி விட்ட எல்லா முட்டைகளும் கொண்டு போய் அந்த அடையில வச்சு ஒரு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூடையை வச்சு கமுத்திடுறாங்க. ரெண்டு நாள் கமுத்தி வச்சோம்னா சரியாக போயிடும் அப்படின்னு. ஆனால் அது என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றா முட்டையை உடைக்கும், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா முட்டையை மேலே அடைப்படுக்காமல் மேலே வந்து எப்போ வெளியே வரலாம் அப்படின்னு பார்த்துட்டே நிற்கும், சரியாக அடைப்படுக்காது. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த கோழி கரெக்டாக அடைப்படுக்குதா அப்படின்னு பார்க்கறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு முட்டைகளை சேவ் பண்ணிக்கணும். என்னன்னா ஒரு ரெண்டு முட்டைகளை மட்டும் எடுத்து அந்த கோழிக்கு வைக்கணும். ரெண்டு முட்டைகளை மட்டும் எடுத்து கோழிக்கு வச்சிங்கன்னா கரெக்டாக அது வந்து அடைப்படுத்துருச்சான்னு பார்த்துட்டு அடுத்த நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மற்ற முட்டைகள் எல்லாமே கொண்டு வச்சிடலாம். இன்னொன்று மணலில் வைக்கணும். மணலில் வைக்காமல் நீங்கள் வந்து ஒரு வக்கிப்பில்லு இல்லை ஏதோ ஒரு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சருகு இந்த மாதிரிலாம் போட்டு வச்சிங்கன்னு வைங்களேன், கோழி வந்து அந்த அடை மேலே ஏறுறப்ப மொத்த முட்டையுமே வந்து அதாவது முட்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆயிருன்னு வைங்களேன். ஃபுல்லாக அந்த அடையை வந்து ஃபுல்லாக கீழே கமுந்துரும். இதெல்லாம் ஒரு பிரச்சனை இருக்குங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி வைங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நைட் நேரத்தில் அடை வைங்க. நைட் நேரத்தில் அடை வச்சிங்க அப்படின்னா ரொம்ப சேஃபுங்க. திரும்ப காலையில் போய் பாருங்கள், அந்த அடையில கரெக்டாக அந்த கோழி படுத்திருக்கான்னு. படுக்கலை அப்படிங்கும்போது திரும்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே விட்டுருங்க. அதே திரும்ப வந்து அந்த அடையில படுத்துக்கும். சப்போஸ் கரெக்டாக படுத்துருக்குது, நம்ம வச்ச அடையில கரெக்டாக படுத்துருக்குது, ரெண்டு முட்டை வச்சா ரெண்டு முட்டை உடைக்காம கரெக்டாக படுத்துருக்கு அப்படின்னா ஒரு நாள் இல்லைன்னா அதிகபட்சம் ரெண்டு நாள் வந்து வெயிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் மற்ற முட்டைகள் எல்லாமே நீங்கள் எடுத்து வைக்கலாங்க. ரெண்டு நாள் அதுக்கப்புறம் நம்ம மற்ற முட்டைகளாக வைக்கும்போது அந்த ஃபஸ்ட்டு வச்ச முட்டையில் வந்து கரு, அந்த ரெண்டு முட்டை வச்சோம்னா அதில் கரு கூடிருமா அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரிலாம் இது கரு கூடாதுங்க. பெருசாக வந்து எந்த ஒரு டிஃப்ரெண்ட் ஆகாதுங்க. இந்த வீடியோவில் நம்ம சொன்னது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என்னோட அனுபவத்தில் நான் சொன்னதுங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பிரச்சனைகள் நான் சந்திச்சிருக்கேன். அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு வீடியோ பதிவாக எடுத்து போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புறேங்க. மேலும் யூஸ்ஃபுல்லான வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.